ஒரு பிரதிஷ்டையான ஒரு வாழ்க்கை செய்யும்படியாக, ஒரு அன்னாளை போல ஒரு பிரதிஷ்டை செய்யும்படியாக, ஆண்டவர் ஒரு பிறந்தவர்களை வாழ்க்கை செய்யும்படியாக, ஆண்டவர் இயேசு நாங்கள் வாழ்க்கையில முன்னேறி செல்ல, ஆவிக்குரிய ஜீவியத்தை முன்னேறி செல்ல, ஆண்டவர் இயேசு உங்களை ஏறி வா என்று கர்த்தருடைய தேவ தூதன் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதோ வாசல் திறந்து இருக்கிறது, உன்னுடைய மேலே ஏறி வா என்று கர்த்தருடைய ஆவியானவர் உலகிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆவியானவர் இயேசுவே இடைவெளி இறக்கம் செய்யும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உறுதியாக இருக்கும்படியாக மகிமையின் தேவாதி தேவன் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. தகப்பனே ஸ்தோத்திரம். கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை, கர்த்தரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. தேவ ஆவியானவர் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமத்திற்காய் இயேசு நொறுக்கப்பட்டார், உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன் அக்கிரமத்திற்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை கர்த்தராம் இயேசு உன்னில் வந்ததே. சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை கர்த்தராம் இயேசு உன்னில் வந்ததே. இயேசுவின் தழும்பு இணையில்லா வண்ணமே இன்றே உன்னை சுகமாக்கினார். இயேசுவின் தழும்பு இணையில்லா வண்ணமே இன்றே உன்னை சுகமாக்கினார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். அழகொன்றும் அவரிலே இல்லை, திரும்பிலும் உருவமே இல்லை. அழகொன்றும் அவரிலே இல்லை, திரும்பிலும் உருவமே இல்லை. அசட்டை பண்ணப்பட்டு அவமானமடைந்து கல்லான சிலுவையை சுமந்தார். அசட்டை பண்ணப்பட்டு அவமானமடைந்து கல்லான சிலுவையை சுமந்தார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். ஐயாவே உன் பாடுகளை ஏற்றார், ஐயாவே உன் துக்கங்களை சுமந்தார். ஐயாவே உன் பாடுகளை ஏற்றார், ஐயாவே உன் துக்கங்களை சுமந்தார். உயரத்தில் உயர உனக்காக சென்றார், அயராது வேதனை சகித்தார். உயரத்தில் உயரத்தில் உனக்காக சென்றார், அயராது வேதனை சகித்தார். உன் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். நோய்களில் யாவையும் சுமந்தார், பாவங்கள் யாவையும் தீர்த்தார். நோய்கள் யாவையும் சுமந்தார், பாவங்கள் யாவையும் தீர்த்தார். மாசில்லா ராணி இயேசுவின் ரத்தம் பாவங்கள் யாவையும் கழுவார். மாசில்லா ராணி இயேசுவின் ரத்தம் பாவங்கள் யாவையும் கழுவார். உன் இயேசு காயக்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு உன் மீறுதலுக்காய் இயேசு காயக்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயக்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயக்கப்பட்டார், உன் அக்கிரமத்துக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். ஆவியானவர் இயேசுவே, ஹல்லேலூயா, மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக ஆண்டவரே பிதாவுக்கு ஹல்லேலூயா ஒரு பிரியமான பாத்திரமாய் கிடைக்கும்படியாக இயேசு நல்ல ஒரு சீஷராய் இருக்கும்படியாக மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் பிதா மகிமைப்படுகிறார். ஆண்டவர் இயேசுவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை சுத்திகரிங்க, என்னை சுத்தமாக்குங்க தகப்பனே, அதிக கனிகளை கொடுக்கும்படியாக என்னை தகப்பனே இன்னும் பரிசுத்தமான மாத்துங்க, என்ன நீதிமான என்னை மாத்துங்க, என்ன உமக்காக தகப்பனே வாழக்கூடிய பலன் அதிகமாய் தாருங்க. மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக மன திரும்புதல் ஏற்ற கனிகளை கொடுங்க, நல்ல ஒரு பாத்திரமாய் மாற்றபடியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆவியானவரே, இருதயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிற தேவன், ஒரு இருதயத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார், ஒரு இருதயங்களை பார்த்துக் கொண்டிருக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதனுடைய முகத்தை பார்க்கிறார், நான் அவன் இருதயத்தை பார்த்துக் கொண்டிருக்கிற ஆவியானவர். ஒரு கவலை, கண்ணீர்கள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் இயேசு சுமந்து கொண்டார், இயேசு சுமந்து கொண்டார், ஒரு வேதனைகளை சுமந்து கொண்டார். ஆண்டவர் இயேசுவே, என்னை சுகமாக்குங்க, என் பலனை தாருங்க. ஆண்டவர் இயேசு பக்கத்திலே குருடனை போன்றது போல, அவர் உன்னதமான தேவகுமாரனே, எனக்கு இறங்க, உன்னதமான தேவகுமாரனே, எனக்கு பதில் செய்யுங்க, இந்த வருடத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே இயேசுவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய வருடத்துக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த வருடங்கள் தமிழ் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான வருடங்களாக அமையட்டும். உங்களுடைய இரு கரத்தை நீட்டி தமிழ் பிள்ளைகளை சரஸ்வதி வடிவம் உங்களுடைய பிள்ளைகளை இரட்டிப்பான அபிஷேகம், இரட்டிப்பான மகிமை தமிழ் ஜனத்துமை இறங்கட்டும். தேவனே ஸ்தோத்திரம். இல்லப்பா, நீங்க உதவி செய்யுங்கப்பா. எல்லா நன்மையால நிரப்பும். என்னுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடத்தை விட இந்த வருடம் பிள்ளைகளுக்கு எல்லா சூழ்நிலையிலும் மிக சிறந்த வருடங்களாய், மிக ஆசீர்வாதமான வருடங்களாய், மிக மகிமையான வருடங்களாய், சகல நன்மையால் நிரப்பப்பட்ட வருடங்களாய் வாழ கிருபை தான். உம்மிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும், எல்லா நன்மைகளையும், எல்லா தேவையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைதான். உம்மை அதிகமாக நேசிக்க கிருபைதான். உம்மை அதிகமாக ஆராதிக்க கிருபைதான். உமக்காக வாழ கிருபைதான். என்னோட சோதர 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 ஆசையே சொன்ன தேவன் என் வாக்கு மாறவே மாட்டேன். பொய் சொல்லாத தேவன். ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைங்க வாழ்க்கையில் என்ன தேவை அறிவி. கடன்ல இருக்கிறவங்க கடன் மாறணும். இயேசுவின் நாமத்தினாலே எந்த கடன் இருந்தாலும் என்னவரே கடன் நீங்களா, கடன் நீங்களா. பணத்தினாலே வேதனையோடு வருத்தத்தோடு கவலையோடு இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அந்த கடனை தேவன் அகற்றுங்கப்பா. இந்த கடனை தேவன் அகற்றுங்க. தேவனே, கடன் விடு விடுதலை தான். தொழில் வளர்ச்சி அடையணும். தொழில் சரியான ஒரு வளர்ச்சி அடையணும். ஒரு முன்னேற்றம் உண்டாகி அந்த கிருபை தான். அந்த ஜீவன எல்லா வியாபாரத்திலையும் அந்த சோதர புதிய வருடம் வியாபாரம் அபரிதமான வியாபாரமாய் மாறணும். என்னென்ன வேலை செய்கிறார்களோ உங்களுடைய ஜனங்கள் பிழைப்புக்காக என்ன வேலை செய்தாலும் சரி, அந்த வேலையை கர்த்தர் அற்புதமா மாற்றுங்க. பல மடங்கு வருமானம் வரட்டும். நன்மை நிரப்பு. குறைவை நிறைவாக்குற தேவன், குறைவை நிறைவாக்குற தேவன். ஐந்து ரெண்டு பேரை கொண்டு ஐயாயிரம் போட்டுகிற தேவன், தண்ணீரை ரசமாய் மாற்ற தேவன், ஆதாமை தண்ணீரை மதுரமாய் மாற்ற தேவன், முதலே கோணலான நேராக்கிற தேவன், கரடு முரடான சமமாக்குற தேவன், இருளை வெளிச்சமாய் மாற்றுற தேவன், ஓ இருளை வெளிச்சமாய் மாற்ற தேவன். எல்லா இருளின் ஆய், எல்லா இருளின் வாழ்க்கை, எல்லா இருளின் கட்டுகள் முற்றிலுமாய் விலகுவதாய். ஒரு பெரிய சந்தோஷம். நாங்கள் தேவனுடைய பிள்ளை என்று சொல்ல ஆனால் அதற்கேற்ற வாழ்க்கை அமையணும். நாங்கள் தேவனுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு ஏற்றபடி என்னுடைய வாழ்க்கை அமையணும். என்னுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய பொருளாதார வாழ்க்கை, நாங்கள் சபையில வந்து வாழக்கூடிய வாழ்க்கை, என்னுடைய வீட்டில் வாழ வேண்டிய வாழ்க்கை, அந்த தெருவில் வாழ வேண்டிய வாழ்க்கை, குடும்பத்துக்குள்ள வாழ வேண்டிய வாழ்க்கை, ஊருக்குள்ள வாழ வேண்டிய வாழ்க்கை, அதிலே எஸ்லாமியரும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தில் கடைசி வரை என்றோம் எனக்கு சாட்சியாக என்று சொன்னீர்கள்.
அப்பேற்பட்ட சாட்சிகளாக இந்த புதிய வருடத்துல ஒருவேளை கடந்த ஆண்டுல என்னுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன சில காரியத்துல ஆண்டவரை குறைதலா இருக்கலாம், விடுபட்டு இருக்கலாம், குற்றவாளியா இருக்கலாம். அந்த பழைய ஒழிந்தாச்சு. புதிய வருடம் தேவனே ஒரு புதிய அபிஷேகத்தோடு, புதிய அன்போடு, புதிய ஆண்டவரின் ஞானத்தோடு, புதிய பலத்தோடு, தாழ்மையான இருதயத்தோடு ஆண்டவரை ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிற சிந்தையோடு நாங்க எப்படி ஆயிரம் உள்ள ராஜ்யத்தை அடைய வேண்டும். எங்க ஓட்டம் வீணா போகக்கூடாது. எங்க வீணா எங்களுடைய ஓட்டம் வீணான ஓட்டம் அல்ல, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடும்படியாக இன்றையிலிருந்து நாங்கள் ஓட ஆரம்பிக்கிறோம்ப்பா. எப்போது ஆரம்பிச்சுட்டோம், எப்போது ஓட ஆரம்பிச்சுட்டோம். எங்களுடைய ஓட்டம் இந்த புதிய வருடம், இந்த முதல் பகுதி, இந்த பகுதியில நாங்க ஓட ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ஓட்டமானது கம்பீரமாய் ஓடணும், கம்பீரமாய் ஓடணும். ஆண்டவரே, எங்களை முன்னாடி வச்சிருக்கிறோம் சிலுவை நோக்கி ஓடணும். எங்களை முன்னாடி வச்சிருக்கிற சிலுவை அதை நாங்கள் நினைத்து ஓட கிருபைதான். பின் வாங்கவே கூடாது, பின் வாங்க கூடாது, பின் வாங்க கூடாது. ஆவியானவரே, உங்களுடைய ஜனத்தை பலப்படுத்துங்க. ஒரு காலம் பின் வாங்க கூடாது. முன்ன வைத்த காலை பின்னாடி தூக்க கூடாது. முன்னே ஓட முடியாது. நீர் அழைத்திருக்கிறீர், அதற்காக பிடித்திருக்கிறீர், அதற்காக தெரிந்தெடுத்திருக்கிறீர், அதற்காக உங்களுடைய ஆலோசனை கொடுக்கிறீர். உங்களுடைய ஆலோசனை நடத்தி குழப்பங்கள் மாற்றும், மன சஞ்சலங்கள் மாறட்டும், வருத்தம் சோர்வுகள் மாற்றும், மிகுந்த சந்தோஷமா மாறணும். ஆண்டவரே தோத்திரம், தோத்திரம். கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. மனப்பூர்வமா இந்த நேரத்தில் ஒப்பு கொடுங்கப்பா. எல்லா தேவ பிள்ளைகளும் சகோதரமார் சகோதரிமார் பிள்ளைகள் மனப்பூர்வம் ஆண்டவரே கடந்த ஆண்டை விட கடந்த அளவுல செல்லாத விளையாட்டு போல இருந்திருக்கலாம், அது கூட வரக்கூடாது. புதிய வருடம் வந்திருக்கிறோம். நாங்கள் புருஷர்களா இருக்கணும், குழந்தைகளா இல்ல, குழந்தைகளா இல்ல, புருஷர்களா மாறுங்க. புருஷர்களா மாறணும். புருஷன் முழு மனிதன், முழு மனிதனா மாறணும்ப்பா. என் வாழ்க்கை முழுசா மாறணும். அரைகுறையா வாழ்ந்த வாழ்க்கை போதும், உலகத்துக்காக வாழ்ந்த வாழ்க்கை போதும். உலகத்தை ஐந்து மாதம் வாய்வான உலகத்துக்கு விட்டு உலகின் தேவ நித்திய ராஜ்யத்துக்காக வாழக்கூடிய உண்மையான வாழ்க்கைக்காக போன வருடத்தை மாதிரி வாய்வாதம் இருக்கக்கூடாது. மனுஷன் முன்பாக நடிக்கிறது, மனுஷன் முன்பாக நல்லவனை போல காட்டுறது, அந்த சந்திர புத்தி, ஏமாற்று புத்தி, இந்த மாதிரி புத்திகள் எல்லாம் அந்த இந்த புதிய ஆண்டோட ஒளியணும். புதிய வருடம் வந்திருக்கு. அந்த ஒவ்வொரு தன்னுடைய ஆவி ஆத்மா சரத்தை ஒப்பு கொடுத்தா கர்த்தர் கிரியை செய்வார். ஆவி ஆத்மா சரத்தை யார் ஒப்பு கொடுத்தாலும் சரி அவர் ஏற்றுக்கொள்ளலாம். ஒப்பு கொடுக்காத பட்சத்துல அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தேவ பிள்ளையே, ஒரு ரெண்டு நிமிடம் நேரம் தருகிறேன்.
மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுப்போம், மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுப்போம், மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. ஒருவேளை போன வருடம் உனக்கு இந்த சரீரம், ஆவி ஆத்மா சரீரம் உனக்கு சொந்தமா நீ வச்சிருக்கலாம். உங்களுக்கு சொந்தமா நீ வச்சிருந்தேன்னா ஆவி ஆத்மா சரீரம் தேவ சித்தம் செய்யாது. நீ உண்மையாய் தேவ சித்தம் செய்ய விரும்பினால் யாரையும் நீ பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஓட்டத்துல எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க, முன்ன பின்னுமா ஓடுவாங்க, அவங்க இவங்களை பார்க்க தேவையில்லை. உண்மையாக நான் இயேசுக்காய் வாழ விரும்புகிறவர்கள் இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவரே தேவ சித்தத்தை ஒப்பு கொடுக்கிறேன், தேவ சித்தத்தை ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய சித்தத்தை தவிர வேறு ஒன்றுக்கு இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை பயன்படுத்த மாட்டேன். எத்தனை பேர் இந்த காலை நேரம் ரெண்டாயிரத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என் ஆரம்பத்துல எத்தனை பேர் தைரியமாக ஒப்பு கொடுக்க முடியும்? என் விருப்பப்படி செய்ய மாட்டேன். தேவனுக்காக நான் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனுக்காக நான் ஒப்பு கண்ணு திறக்காத, உன் இருதயம் திறக்கட்டு. தேவனுக்காக ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனை பேரும் சொல்ல முடியும் தைரியமா? தேவனுக்காக ஒப்பு கொடுக்கிறேன், தேவனுக்காக ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனை பேருக்கு மனசு இல்லை? அநேகர் மனசு இல்லை. மனப்புறம் கொடு. ஹல்லேலூயா. போன நாள் வராது, போன வருடம் வராது, போன வருடம் மாதிரி இருக்க வேண்டாம். இந்த புதிய வருடத்திலே ஒரு மாற்றம் வரட்டு. இந்த புதிய வருடத்திலே ஒரு வாழ்க்கை இயேசு ஒப்பு கொடுத்து ஒரு வாசனை உள்ள ஒரு வாழ்க்கை. துன்மார்க்கரோடு நடக்க மாட்டேன், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடாமலும், பாவிகள் வழி நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் இரவு பகலும் தியானமாக இருந்து தியானம் இருக்கிறவங்க பாக்கியவான் சொல்லியிருக்கிறார். சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வரை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, வாலிப தம்பியே, எத்தனையோ துன்மார்க்கர்கள் கூட நீ சேர்ந்ததில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீயே வீணாக்கி விட்டாய். உலகத்தான் இல்லைன்னு இயேசு சொன்னார். நான் உலகத்தான் அல்ல, அதுபோல நீங்களும் உலகத்தார் இல்லை. அப்படியே முழங்கால் போ, ஒரு ரெண்டு மணி நேரம் வாங்க. அவன் இயேசு சொன்னார், நான் உலகத்தான் அல்ல, நீங்களும் உலகத்தாராகிறார்கள். உலக ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டவனோடு சேர மாட்டான். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் உலக மனுஷனோடு சேர மாட்டான். ரெண்டு ஆவிக்கும் ஒத்து வராது, ரெண்டு ஆவி சேராது. ஒரு சத்தியவானவை உலகத்தோடு சேரனா நீ மனோ பார்க்கிற தந்திரசாலி. அதனாலதான் உனக்கு உலக நண்பரோடு மேட்சா சேர்ந்து இருந்த சேர்ந்து எனக்கு உலகத்தாரோடு சேர முடியாது, எனக்கே சேர முடியாது. இந்த வயசுல எல்லாருடைய இருதயம் திறந்திருக்கேன். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு பேசிட்டு உங்களுடைய நிலைமைகளை கர்த்தர் பார்க்கிறார். இந்த ஒரு வருடத்தை கூட்டி தந்திருக்கிறார். எவ்வளவு ஜெபம் சபையில, ஜெபத்தினால வாழ்வுகளுக்கு தனி ஜெபம், மாணவர்களுக்கு தனி ஜெபம், குடும்பங்களுக்கு தனி ஜெபம், எவ்வளவு ஜெபம். ஜெபம் உன்னை காத்து வருகிறது. தேவன் அந்த புதிய வருடத்தை தந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய விழாவை பார். காலை நேரம் இயேசுடைய கைகளை பார். உன் ஆவிக்குரிய கண் இருக்குமான உன்னுடைய காயங்களை உன்னுடைய நீ பட வேண்டிய தண்டனை, நீ அடைய வேண்டிய காயத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். கைகள் எத்தனை தப்பு பண்ணணும், தலையில முள்கிரீடம், சிந்தனையினால் எத்தனை பாவம் சிந்தனையினால். அதற்காக இயேசு சுமந்தார். விளையாட்டு மாதிரி விளையாடியாச்சு. இந்த புதிய வருடத்திலே ஆயிலும் மனப்புறம் ஒப்பு கொடுத்து ஒரு புது வாழ்க்கை கடந்ததெல்லாம் தள்ளிவிட்டு வாழ முடிகிறதா? வாழ விருப்பம் இருக்கா? விருப்பம் இருந்தா ஒப்பு கொடுக்கலாமே. இயேசுக்காக வாழாமல் உலகத்துக்காக வாழ்ந்தா, நான் பேசக்கூடிய தமிழ் வார்த்தையில மடையன், மடையன். எவன் ஒருவன் இயேசுவுக்காக வாழ வாய்ப்பு கிடைத்து வாழலையோ அவனே போல ஒரு மடையன் இந்த உலகத்தில் எவனுமே கிடையாது. இயேசு உனக்கு தாராளமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார், நிறைய வாய்ப்பை தந்திருக்கிறார். நாம் அந்த மடமையிலிருந்து வெளியே வருவோம். முழுமையா இயேசுவுக்காக வாழும். இந்த புதிய வருடத்துல ஆரம்பத்தில இருந்தே ஒரு தெளிவாயிருக்கும்.